வருமானம் குறைவானாலும் வயிறார உணவை கொடு. வாழ்நாள் குறைவானாலும் நோயில்லா உடலை கொடு. வருமானம் குறைவானாலும் வயிறார உணவை கொடு. வாழ்நாள் குறைவானாலும் நோயில்லா உடலை கொடு. வசதி குறைவானாலும் அன்பான உறவை கொடு. பணம் குறைவானாலும் பக்தி செலுத்தும் மனதை கொடு. வசதி குறைவானாலும் அன்பான உறவை கொடு. பணம் குறைவானாலும் பக்தி செலுத்தும் மனதை கொடு. பிறர் வலியை தன் வலியாய் உணரும் உணர்வை கொடு. உறவுகள் குறைவானாலும் உயிர் தரும் நட்பை கொடு. பிறர் வலியை தன் வலியாய் உணரும் உணர்வை கொடு. உறவுகள் குறைவானாலும் உயிர் தரும் நட்பை கொடு.